ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் மீன் வாங்கினோன்னா நம்ம மீன் குழம்பு வைப்போம் அல்லது மீன் ஃப்ரை பண்ணுவோம் இல்லைங்களா? ஆனால் மீன் வாங்கும்போது இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு முறை மீன் வாங்கும்போதும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட தான் ஆசைப்படுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் எப்படி நீ இதை செஞ்சா அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டு நச்சரிப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்டியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் இதை ரொம்ப ஈஸியாக தான் செய்ய போகிறோம். நான் இன்றைக்கி இந்த மீன் தான் எடுத்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நம்ம எந்த மீன் வாங்கினாலும் நம்ம இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. எந்த மீன் வாங்கினாலும் சரி, நம்ம கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். அந்த மீனை பதப்படுத்தி வைக்கும்போது நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பதப்படுத்தி வைப்பாங்க. நம்ம கைக்கு வரும்போது அதிக நாளாக அந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் அதில் தேங்கி இருக்கும். அதனால் எந்த மீன் வாங்கினாலும் கொஞ்ச நேரம் உப்பு போட்டு பிசைஞ்சு அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமா தாங்க நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த மீனையும் நான் அதே மாதிரி தான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போது மிச்ச மீன் எல்லாமே நான் வந்து குழம்பு செய்ய போகிறேன். இதில் இருக்கக்கூடிய 4 மீன் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மீனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி இந்த மீனுக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூனுக்கு போட்டால் போதுங்க. இப்போ நம்ம போடக்கூடியது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுவும் நம்ம 1/4 ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூனுக்கு போட்டால் போதும். கை வச்சு எல்லா இடமும் இந்த மாதிரி நல்லா நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாங்க. மீனுடைய உள் பகுதியெல்லாம் இந்த எசன்ஸ் போய் சேர்ந்துக்கணும். அந்த இஞ்சி பூண்டோட வாசனையெல்லாம் போய் சேரணும். அதனால் உள் பகுதியெல்லாம் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். இதே மீனில் கீரல்கள் போட்டு கூட செய்யலாம். நான் இன்றைக்கி இந்த மீனில் கீரல்கள் எதுவும் போடலை, அப்படியே தான் செய்ய போகிறேன். இப்போது இந்த மாதிரி மசாலா எல்லாம் பெரட்டி வச்சுட்டோங்க. இப்போ நம்ம ஒரு வாழை இலை எடுத்துக்கலாம். வாழை இலை எடுத்துட்டு இந்த மீனை இதில் எடுத்து வச்சுக்கலாங்க. முதல்ல நம்ம 2 மீன் எடுத்து வச்சுக்கிறோம். அதே மாதிரி மற்ற மீனையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த வாழை இலையை இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சா போதுங்க. வாழை இலை லைட்டாக நசுங்கி போனாவோ இல்லை சின்ன கீறல்கள் விழுந்தாலோ ஒன்றும் ஆகாது, பயப்பட தேவையில்லைங்க. இப்போ நம்ம அதை வந்து சுருட்டி எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு புட்டு குழல் எடுத்துக்கிறோம். இந்த புட்டு குழலில் அந்த சில்லு வந்து அப்படியே போட்டுட்டு மேலே வந்து ஒரு சின்ன வாழை இலையை எடுத்து வச்சுருக்கிறோம். ஏற்கனவே பேக் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த வாழை இலை மீனை உள்ளே நம்ம அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி உள்ளே ஃபுல்லாக தள்ளி வச்சுட்டோம். இன்னும் 2 மீன் கூட இதில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த புட்டு பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம புட்டு வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுட்டு நல்லா சூடு பண்ண வைக்கலாம். தண்ணி சூடானதும் இந்த பாத்திரத்தை அது மேலே இந்த மாதிரி வச்சு விட்டுறலாங்க. இது வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. 3 நிமிஷம் அல்லது 5 நிமிஷம் அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு 3 நிமிஷம் ஆகுது. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் நான் வந்து கொஞ்சம் வெந்து போன சாப்பாடு எடுத்து போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டால் போதும். இந்தப்போ வெந்து போன சாப்பாடு எடுத்து போட்டாச்சு. இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம், மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெங்காயம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிறாங்க.
இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்தாச்சு. இந்த வெங்காயம் சேர்க்குறதால பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். வெங்காயம் இல்லாமல் கூட நம்ம செய்யலாம், அல்லது கட் பண்ணி போட்டும் செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி செய்யும்போது பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம வேக வச்சுருக்கக்கூடிய மீனை பார்க்கலாம். நல்லா ஆவி பறக்குது. நம்ம இப்போ வெளியே எடுத்து பார்க்கலாங்க. மீன் நல்லா சூப்பராக வெந்து போயிருக்கும். அதே மாதிரி இந்த மீனில் அந்த நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த ஃப்ளேவர்லாம் சூப்பராக இறங்கி போயிருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு வந்து, அதாவது 6 மாதம் 1 வயசான குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க ஆரம்பித்த உடனேயே இதே மாதிரி நம்ம மீன் வேக வச்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்ல ஒரு ப்ரோட்டீன் சத்து கிடைக்கும் அவங்களுக்கு. அதே சமயத்தில் மீனில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்களும் வீணாகாமல் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு மீன் ஃப்ரை பண்ணி கொடுத்தாவோ அவங்களுக்கு வந்து அந்த காரம் ஏற்றுக்காமல் இருக்கும். ஆனால் இதில் நம்ம அந்த மாதிரி காரம் எதுவுமே சேர்க்காம இப்படி செஞ்சதால் என்னாகும் அப்படின்னா ஃப்ளேவரும் அந்த உப்பு மட்டும்தான் இறங்கியிருக்கும். மித்தபடி நமக்கு காரம் இருக்காது. ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கும். மீன் வந்து கொஞ்சமாக நீங்கள் வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த மீன் இருக்கக்கூடிய அந்த முள் மட்டும் நான் தனியாக பிச்சு எடுத்துட்டேன். இப்போ இந்த மீன் மட்டும் தனியாக இருக்குது. மீனை வந்து ஒவ்வொன்றா இந்த மாதிரி குழச்சி போட்டுக்கலாங்க. ரொம்ப பவுடர் மாதிரி குழைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கை வச்சு இந்த மாதிரி லைட்டாக பிச்சு விட்டால் போதும். இந்த மாதிரி எல்லா மீனையும் பிச்சு விடும்போதே அதில் இருக்கக்கூடிய அந்த முள்ளெல்லாம் நமக்கு தனியாக கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறமா இந்த மீனை இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை நம்ம இதில் போட்டுக்கலாங்க. இப்போ எல்லா பேஸ்ட்டையும் நான் இதில் போட்டுக்கிட்டேன். நம்ம சாப்பாடை அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துருக்கிறேன், அவ்வளோதான் சேர்த்துக்கணும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் அளவுக்கு காரம் சேர்த்துருக்கிறேன். வெறும் மிளகாய்த்தூள் தான் சேர்த்துக்கணும், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி 1.5 ஸ்பூனுக்கு கார்ன்ஃப்ளவர் அல்லது மைதா மாவு, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சேர்த்தா போதும். அதே மாதிரி நம்ம மிக்சி ஜாரில் வந்துட்டு அந்த சாப்பாடு அரைச்சோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக வெந்து போன உருளைக்கிழங்கு, அதாவது வேக வச்ச உருளைக்கிழங்கு, அதுவும் சேர்த்துக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு பதிலாக நம்ம இது சேர்த்துக்கலாம். இந்த சாப்பாடு சேர்த்துக்கலாம்ல, அது சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூனுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். ஏற்கனவே மீன் வேக வைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நாம் இதை புட்டுக்குழல்ல வேக வச்சு எடுத்தோம். அதுக்கு பதிலாக இட்லி தட்டுலையோ அல்லது டிஃபன் பாக்ஸில் வச்சோ நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுவும் நமக்கு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்து கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு தோசை பேன் எடுத்து வைக்கலாம். இதில் 2 ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம தட்டி வச்சுக்கக்கூடிய இந்த மீனை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க.
குழந்தைங்கள்லாம் இதை செய்யும்போதே அம்மா என்ன செய்கிறீங்க அப்படின்னு உங்ககிட்டே கேட்பாங்க. அந்த அளவுக்கு செம்மையான வாசனை வீசும். இப்போது லைட்டாக வெந்து போனதுக்கப்புறமா நம்ம வந்து இதை திருப்பி போட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் ஆன உடனேயே இது வெந்துடும். ஏற்கனவே நம்ம வந்து வேக வச்ச பொருட்கள் தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போடும்போது பிஞ்சிடுமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. அந்த மாதிரி சீக்கிரமாக நமக்கு பிய்யாதுங்க, நல்லா கெட்டியாக இருக்கும். அது ஏற்கனவே வெந்து போனதால். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றத்தையும் திருப்பி வச்சாச்சு. திருப்பி வச்சு அதே மாதிரி ஒரு 3 நிமிஷமோ அல்லது 5 நிமிஷமோ வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வெந்துடுச்சுங்க. நான் தோசைக்கல் ஆஃப் பண்ணிட்டேன். சூடெல்லாம் லைட்டாக ஆறி போயிடுச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் இது கொடுத்தோன்னா அப்படியே ஒவ்வொரு பீஸாக அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நம்ம சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், அல்லது சும்மா கூட எடுத்து சாப்பிடுவாங்க பிள்ளைங்கள்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சு அப்படின்னு. அதே மாதிரி வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.